வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் மொழிப்போர் தியாகிகள் தினம் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு கழக ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் இன்று இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி திருவொற்றியூர் தேரடி சந்திப்பில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எம் சி சூர்யா தலைமையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ஆர் எம் வீராசாமி ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் பழ இளஞ்செழியன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் பசும்பொன் எம் ஆர் சந்திரமோகன், பொதுக்குழு உறுப்பினர் தேரடி கே கோவிந்தராஜ், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இணைச் செயலாளர் என் கலைச்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் ஏ மணிமாறன், திருவொற்றியூர் கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் எஸ் சகிலா பானு கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் மணலி எம் கிருபாகரன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ் ஸ்டாலின், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி செயலாளர் R Murugan, Madhavaram M S Paramasivam, Solavaram ஒன்றிய செயலாளர் எஸ் சங்கர பாண்டியன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவ அணி செயலாளர் எஸ் ராகேஷ், இளைஞர் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் பி பிரகாஷ் மற்றும் எஸ் ரமேஷ், மூலக்கடை என் சிவக்குமார், ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மொழிப்போர் தியாகிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.